கிறிஸ்தேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, லூர்து தொலைக்காட்சி வழியாக மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உங்களை சந்திக்கிறோம். இந்த திருவருகை காலத்தில் தாய் திருச்சபை எவ்வளவு அழகான ஆன்மீக தயாரிப்புகளை செய்ய முன் வந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். இந்த 4 ஞாயிற்றுக்கிழமைகளையும் 4 நிற மெழுகுதிரி வர்ணங்களை கொண்டு அழகுபடுத்துகிறது. இந்த மெழுகுதிரிகளை பீடத்தின் அருகாமையில் வைக்கிறார்கள். அந்த ஒவ்வொரு திரியும் ஒரு வாரத்தினுடைய சிறப்பை குறிக்கிறது. குறிப்பாக 4 தலைப்புகளாக எதிர்நோக்கு, அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, ஆங்கிலத்தில் hope, love, joy and peace என்று சொல்லி 4 வாரமாக இவைகளை பிரித்திருக்கிறார்கள். குறிப்பா முதல் 2 வாரங்கள்ல பர்பிள் நிற மெழுகுதிரி, அதாவது தமிழில் ஊதா நிற மெழுகுதிரியை தாய் திருச்சபை விசேஷமாய் பயன்படுத்துகிறது. எதற்காக என்று சொல்லுகிற போது, நாம் நினைவு கூறவும் மனமாற்றம் பெறவும் பாவங்களை விட்டு பரிசுத்தமாய் மாறுவதற்குரிய முயற்சிகளை நாங்கள் துவங்கி இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டுவதாக இந்த முதல் 2 வாரங்கள் அமைந்திருக்கிறது. மூன்றாவது வாரம் பிங்க், அதாவது இளஞ்சிவப்பு நிற மெழுகுதிரியை நாம் பயன்படுத்துகிறோம். இது எதற்காக என்று சொல்லுகிற போது, கிட்டத்தட்ட இயேசுவினுடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது என்பதை குறிக்கிறது. நான்காவது வாரம் வெள்ளை நிற மெழுகுதிரியை நாம் பயன்படுத்துகிறோம். இந்த வெள்ளை நிறம் இயேசு எப்படி தூய்மையாய் பரிசுத்தராய் இருந்தார் என்பதற்கு அடையாளமாகவும், அவருடைய அன்பும் அவ்வளவு பரிசுத்தமாய் தூய்மையாய் இருக்கிறது என்பதை நமக்கு சுட்டி காட்டுவதாக விசேஷமாய் அமைந்திருக்கிறது. இந்த 4 வாரங்கள்ல இன்றைக்கு முதல் வாரத்தை எதிர்நோக்கின் வாரமாக நாம் கொண்டாடுகிறோம். மீகா புத்தகம் 7வது அதிகாரம் 7வது இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்லுகிறது, நானோ ஆண்டவரை விழிப்போடு நோக்கி இருப்பேன், என்னை மீட்கும் என் கடவுளுக்காய் காத்திருப்பேன். அந்த காத்திருத்தல் அப்படிங்கிறது இந்த வாரத்துல மிக சிறப்பாய் நமக்குள் ஒரு எதிர்நோக்கு என்கிற விதையை விதைக்கிறது. இந்த எதிர்நோக்கு எப்படிப்பட்ட ஒரு எதிர்நோக்கு அப்படின்னு பார்க்கிறப்ப, இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா எப்படி உலகிற்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை, ஒரு சமாதானத்தை, ஒரு சந்தோஷத்தை கொண்டு வந்ததோ, இன்றைக்கு அன்றாட வாழ்வில் நாம் படுகிற பாடுகள், வேதனைகள், நோய், நோக்காடு இவைகளுக்கு மத்தியிலும் இந்த கிறிஸ்து பிறப்பு எப்படி ஒரு அர்த்தமுள்ள காலமாக, ஒரு ஆசிரின் காலமாக இருக்கும் என்பதை உணர்த்துகிற காலமாக இருக்கிறது. பற்ற வைக்கக்கூடிய இந்த முதல் திரி எதிர்நோக்கை நமக்கு நினைவூட்டுகிறது. இந்த திரிய என்ன சொல்றாங்க அப்படின்னா, ப்ராஃபஸி கேண்டில் என்று சொல்லுகிறார்கள், இறைவாக்கு மெழுகுதிரி என்று சொல்லுகிறார்கள். இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, பெனன்ஸ் அண்ட் ப்ரிப்பரேஷன். எந்த அளவு நம் உடலை நாம் வருத்தி உள்ளத்தை இந்த இயேசுவுக்காய் தயார் செய்ய போகிறோம் என்பதை நமக்கு சுட்டி காட்டுவதாக அமைந்திருக்கிறது. இந்த மனமாற்றம், இந்த விழிப்புணர்வு இன்றைக்கு மட்டுமல்ல, கடந்த காலங்களுக்கும் இன்றைக்கும் எதிர்காலமான ஃபியூச்சருக்கும் இணைத்து முக்காலத்திற்குமானது அப்படிங்கிறத நம்முள் உணர்த்துகிறது. குறிப்பா இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய வாசகங்கள் கிறிஸ்துவனுடைய வருகையை நாம் ஆழமாய் தியானிக்க நம்மை வழிநடத்துகிறது. இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, நம்முடைய குடும்ப வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் நம்முள் எதிர்நோக்கை, நம்பிக்கையை விதைப்பதாக அமைந்திருக்கிறதா அப்படிங்கிறதை பார்க்கணும். ஏன் அப்படின்னா, வாழ்க்கை இன்னைக்கு போராட்டமானதாக இருக்கிறது. சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னால் ஸ்ரீலங்காவிலேருந்து ஒரு ப்ரேயர் ரெக்வஸ்ட் வந்துச்சு. 4 வயது குழந்தை பிளட் கேன்சரினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. 5 நாள் தான் உயிர் வாழ்வான்னு சொல்லி மருத்துவர் சொன்னார் அப்படின்னு சொல்லி அந்த தாய் கண்ணீரோடு பேசிய போது உண்மையிலுமே குழப்பமாய் இருந்தது. ஏன் இது நிகழ்கிறது? 4 வயது குழந்தை என்ன பெரிய பாவம் செய்திருக்க போகிறது? பாவம் செய்தவர்கள் எல்லாம், பரிசுத்தம் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு நல்லா இருக்கிற போது ஒரு பாவம் அறியாத மாசு மறுவற்ற இந்த பிஞ்சு குழந்தை என்ன செய்தது? குழப்பம் ஒரு சைடில் இருக்கிற போதும் நம்பிக்கையை நம்முள் விதைப்பதாக இந்த பாலன் இயேசுவினுடைய பிறப்பு நம்முள் விதைக்க வேண்டும். இது கடந்த காலத்துக்கு மட்டுமல்ல, நிகழ்காலத்துக்கு மட்டுமல்ல, எதிர்காலத்திற்கும் நமக்கு ஆசீர்வாதமான வாக்குறுதிகளை தருகிறது என்பதை உணர்ந்து இந்த வாரத்தில் நாம் எதிர்நோக்கை குறித்து ஆழமாய் சிந்திப்போம். ரோமையர் புத்தகம் 15வது அதிகாரம் 13வது இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்லுது. எதிர்நோக்கை தரும் கடவுள் நம்பிக்கையால் உண்டாகும் பெரு மகிழ்ச்சியையும் அமைதியும் உங்களுக்கு நிறைவாய் தருவாராக என்று சொல்லுகிறது. அந்த எதிர்நோக்கு நம்மில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் நிரப்ப பக்தியோடு மன்றாடுவோம். செயல் திட்டமாக தன்மறுப்பு செயல்களால் நாம் ரொம்ப நேசிக்கிற ஒரு காரியத்தை ஆண்டவருக்காய் தியாகம் செய்து பிறக்க இருக்கிற பாலனுக்கு காணிக்கையாக்குவோம். நேசிக்கிற தெய்வமே, தன்மறுப்பும் சிறப்பான தயாரிப்பும் உம்முடைய பிறப்பை எங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாய் மாற்றும் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம். கரம் பிடியும், கண்ணின்மணி போல வழிநடத்தி ஆசிர்வதியும். ஆமென்.